வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். கல்வித்துறையில் மாற்றம் ஏற்படுத்த அரசாங்கம் திட்டம், ஜனாதிபதி அனுர. தேசிய துக்க தினம் இன்று. மாற்றத்தை எதிர்பார்த்த மக்களுக்கு இதுவரை ஏமாற்றமே ஜீவன். புடினை சந்தித்த அமெரிக்காவின் முக்கிய புள்ளி. இனி விரிவான செய்திகள். உலகில் எந்த ஒரு நாடும் தனது கலாச்சார விழுமியங்களையும் கடந்த கால மரபுகளையும் மறந்து முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்ததில்லை என்றும், தற்போதைய அரசாங்கம் நாட்டில் இழந்து வரும் விழுமியங்கள் மற்றும் ஒழுக்க நெறிகளை மீண்டும் நிலைநிறுத்தி நாட்டை கட்டியெழுப்பி வருவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். வரலாற்று சிறப்புமிக்க ரங்கிரி தம்புள்ளை ராஜமகா விகாரையில் நேற்று பிற்பகல் தங்க வேலிகளுடன் கூடிய போதியை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், சட்டத்தின் மூலம் மாத்திரம் ஒரு சிறந்த சமூகத்தை கட்டியெழுப்ப முடியாது. அங்கு மத தத்துவத்திற்கு ஒரு பாரிய சமூக வாகிபாகம் இருக்கிறது. கிராமத்தின் விகாராதிபதி உள்ளிட்ட மத தலைவர்களுக்கு அந்த பணியில் முதன்மையான பொறுப்பு உள்ளது என்று ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். அத்தோடு நாட்டிற்கு தேவையான பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் மாற்றத்தில் அறிவார்ந்த மற்றும் நல்லொழுக்கங்களுடன் கூடிய எதிர்கால தலைமுறையை உருவாக்க வேண்டும். அதற்காக கல்வித்துறையில் விரிவான மாற்றத்தை ஏற்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதேபோன்று எதிர்கால சந்ததியினரை போதைப்பொருள் பாவனையில் இருந்து காப்பாற்றுவதற்காக திட்டமிட்ட வகையில் செயற்படும் போதைப்பொருள் வியாபாரத்தை தடுக்க அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்தார். தேர்தலுக்கு முன்னர் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் தொடர்பில் முன்வைத்த கருத்துக்களுக்கு முரணான கருத்துக்களையே தற்போதைய அரசாங்கம் முன்வைப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். கொட்டகலை பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துவதற்காக புதிய அரசாங்கத்தை மக்கள் கொண்டு வந்த போதிலும் இதுவரையான காலப்பகுதியில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் இன்றைய தினத்தை தேசிய துக்க தினமாக பிரகடனப்படுத்தியுள்ளது. பரிசுத்த திருத்தந்தை பிரான்சின் இறுதி நல்லடக்க ஆராதனை இன்று நடைபெறவுள்ளது. இதனையொட்டி இலங்கையில் தேசிய துக்க தினமாக இன்றைய தினத்தை அரசாங்கம் பிரகடனப்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. மேலும் அந்த அறிக்கையில் அனைத்து அரசு நிறுவனங்களிலும் தேசிய கொடியை அரைக்கம்பத்தில் பறக்க விடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க தூதுவர் ஸ்டீவ் விட்கோப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை சந்தித்து கலந்துரையாடியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சந்திப்பில் ரஷ்யா மற்றும் உக்ரைன் நேரடி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான சாத்தியமான வாய்ப்புகள் குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு குறித்து கருத்து தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இது அமைதியை உருவாக்கும் நோக்கத்தை கொண்டது என தெரிவித்துள்ளார். அமைதியை உருவாக்கும் பணியில் முன்னேற்றம் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த ரஷ்யா மீது அதிக அழுத்தம் பிரயோகிக்கப்பட வேண்டும் என உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ரஷ்யா கைப்பற்றிய உக்ரைனின் பகுதிகளை ரஷ்யாவை வைத்திருப்பதற்கு அனுமதிக்கும் வகையில் அமெரிக்காவின் சமாதான பேச்சுவார்த்தைகள் நகர்கின்றன. ஜெலன்ஸ்கி இதனை எதிர்த்த போதும் முழுமையான சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டால் இது குறித்து விவாதிக்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.